வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மின்னல் தாக்கி மரம் முறிந்து விழுந்ததில் மூவர் காயம். காப்போது சாதாரண தர பரீட்சை காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய காலநிலை அனர்த்தங்களை தவிர்க்க விசேட வேலை திட்டம். நாட்டில் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதிக்க உள்ள ட்ரம்ப் புடின். இனி விரிவான செய்திகள். காப்போத சாதாரண தர பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய காலநிலையினால் ஏற்படக்கூடிய அனர்த்த தடைகளை தவிர்ப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் இணைந்து விசேட வேலை திட்டம் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக தேசிய மட்டத்திலிருந்து மாவட்ட மட்டம் வரை சம்பந்தப்பட்ட சகல பிரிவுகளுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சி அண்மையில் நடைபெற்றது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற சம்பத் கொடுவேகொட தலைமையில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் நடைபெற்றது. இந்த திட்டத்தை செயற்படுத்துவதனால் இம்முறை சாதாரண பரீட்சை காலப்பகுதியில் அனர்த்தத்தினால் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்து சாத்தியமான முறையில் பரீட்சைக்கு முகம் கொடுப்பதற்கு அவசியமான சூழலை உருவாக்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. ஹட்டன் திம்புலபதன ஆர்கில் தோட்டத்தில் உள்ள ஆலயத்தில் உள்ள ஆலமரம் ஒன்று மின்னல் தாக்கி முறிந்து விழுந்ததில் மூவர் காயமடைந்துள்ளனர். முறிந்து விழுந்த மரத்தின் ஒரு பகுதி பாரவூர்தி மற்றும் வீட்டின் மீது விழுந்ததில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சாரதி மற்றும் அருகில் உள்ள வீட்டின் சமையலறையில் இருந்த இருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேல் சப்ரகமுவ, தென், மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 10 மில்லிமீட்டருக்கு மழை பெய்யக்கூடும். கிழக்கு மாகாணத்திலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் தொடர்பான சமாதான பேச்சுவார்த்தைகள் இன்று இடம்பெறும் பொழுது நிலம் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் தொடர்பாக தானும் விளாடிமிர் புடினும் விதிக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சில சொத்துக்களை பிரித்துக் கொள்வது தொடர்பாக ஏற்கனவே உரையாடி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் யுத்த நிறுத்தத்திற்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வரும் அதேவேளை ரஷ்யா உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தவில்லை.
பதிலாக பல்வேறு நிபந்தனைகளை வலியுறுத்தி வருகின்றது. இதற்கிடையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆளில்லா வானூர்தி தாக்குதலை பரஸ்பரம் மேற்கொண்டு வருகின்றன. ரஷ்யாவின் நிலப்பரப்பிற்கு அருகாமையில் உக்ரைன் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த சுமி பிரதேசத்தை ரஷ்ய துருப்பினர் மீள கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் பிரசிஸில் கூடியுள்ளனர். உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி சிபிகாவுடன் காணொலி மூலம் இணைந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதுடன் உக்ரைனின் தற்போதைய போர் மற்றும் அமைதியை ஏற்படுத்துவதற்கான வழிகள் குறித்து அவர்கள் விவாதிக்க உள்ளனர். இது தவிர ஐரோப்பிய ஒன்றிய மற்றும் அமெரிக்க உறவுகள் மற்றும் மத்திய கிழக்கின் தற்போதைய நிலைமை குறித்தும் அவர்கள் விரிவாக விவாதிக்க உள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.